மகாநதி சீரியல் ப்ரோமோ ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வழியாக விஜய் காவேரி வீட்டை கண்டுபிடிச்சி இப்போ காவேரி பக்கத்துலேயே போயிட்டு குடியேற போயாச்சு. ஸோ நான் தான் பக்கத்து வீட்டில் போர்ஷனில் குடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக விஜய் போயிட்டு பேசுகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோஸோடய ஆரம்பிக்கிறாரு. ஸோ போயிட்டு இன்ட்ரோ கொடுக்குறாரு. நான் தான் அவங்கன்ற புருஷன் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட ஹாய் சொல்கிறாரு. நான் பக்கத்தில் புதுசாக குடி வந்திருக்கேன், பால் காய்ச்ச போகிறேன், தேங்காய் உடைக்கிற மாதிரி ஏதாவது டூல்ஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்ல தயவு செய்து வெளியில் போங்க அப்படின்னு பாட்டியெல்லாம் திட்டுறாங்க. அதே மாதிரி திரும்ப கதவை தட்டி தீப்பெட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடை பக்கத்தில் தான் இருக்குது, நீங்களே போய் வாங்கிக்கோங்கன்னு சடார்னு கதவை சாத்துறாங்க. அதுக்கப்புறம் மாடியில் வடகம்லாம் அப்பளம்லாம் காய வைக்கும்போது காவேரி வந்து காவேரி கிட்ட வந்து சும்மா ஜன்னல்லேருந்து அதை தூக்கி போடுறது தூக்கி போடுறது அப்படின்னு நினச்சேன், நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு எட்டி பார்க்கும்போது ஹாய் காட்டுறாரு விஜய். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அது அந்த திங்ஸ் வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணுறப்போ வெளியில் போங்க வெளியில் போங்கன்னு கதவை சாத்துறாங்க காவேரி வீட்டில் இருக்க ஆட்கள் எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்து காவேரி ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. பின்னாடி போய் பயன்படுத்துகிறாங்க நம்ம விஜய். ஸோ தயவு செய்து வீடை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, காலி பண்ணுற பேச்சுக்கே இடம் கிடையாது, எப்பவும் உன்னை பார்த்துட்டே இருப்பேன், உன் கூடவே தான் இருக்க போகிறேன் காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. ஸோ இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது. விஜய் வந்து காவேரி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாரு. பட் வந்து ஃபேமிலியில் இருக்கவங்க நிறைய பேருக்கு கோவமும் வரலாம், ஏன்னா விஜய் இப்படி பார்க்கறதுனால. ஸோ இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கும் ஒரு பக்கம் வந்துட்டு க்யூட்டாக தான் இருக்கும் விஜய் காவேரி பண்ணுறது எல்லாமே. ஸோ அப்கமிங்கில் எதையும் தாண்டி விஜய் காவேரி எப்படி ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.